Astro Bakthi Talks நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர குரு பெயர் இந்த வருஷம் புரட்டாசி மாதம், குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்கரகதி குரு பகவான் அடைகிறார். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெறுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த காலகட்டத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் வக்கரகதியில் இருக்கார். எப்போன்னா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடைகிறார். இந்த வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி மூணாம் பாதம் வரலும் வர்றார். அதற்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆயிடுறது. சரி, இப்போ வக்கரம் ஆகும் பொழுது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. இந்த ராசியின் அதிபதி புத பகவான். இப்போது வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்குறோம். குரு பெயர்ச்சியில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையே வக்கரகதியில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதம் வரலும் போகிறார். இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாள் போகக்கூடிய காலம். பன்னெண்டாம் இடம் வலுப்பெறுறது. பன்னெண்டாம் இடத்தில் அயன சயன போக ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் இருக்கார். சப்தமாதிபதியே போயிருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தனித்த குருவாக இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல சுபத்துவம் இருக்கிறது பெரிய ஏற்றம். இந்த வக்கரகுரு டைம் வந்து பார்த்தாலேயானால், அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதின பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒரு நூற்றி இருபது நாள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதில் பார்த்தோம்னா முதல்ல ஒரு மாதம், அதாவது பதினஞ்சு பதினொன்று வரலும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சிறு சிறு தடங்கள் வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க பிஆர் வாங்குறது, அதை தவிர வந்து பர்மனெண்ட் ரெசிடென்ஷிப்பு, விசா ப்ராசஸிங்க்கு பார்த்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை அது வந்து பார்க்கணும்னா வேலை அமையணும் அப்படின்னு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த இந்த நூற்றி இருபது நாளில் பார்த்தாலேயானால் நாலு மாதங்கள், அதாவது முப்பது முப்பது நாளாக நாலு மாதங்களாக பிரிச்சுனோமையானால் வா வா இதனுடைய நவாம்சத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து குரு பகவான் செவ்வாயினுடைய ரெண்டாம் பாதத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செவ்வாயினுடைய ரெண்டாம் பாதத்தில் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் உங்களுடைய சுகங்கள் கெட்டாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. செலவுகள் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
உங்களுடைய முயற்சிகள் அதற்கப்புறம் ஒரு மாதம் பார்த்தோம்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர பார்த்தாலேயானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியின் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் பதினஞ்சு பத்துலேருந்து பதினஞ்சு பதினொன்று வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சிவராஜ யோகம் அமையிறது. அதாவது சூரியனை வக்கரம் பெற்ற சுக்கிர பகவான் சமசப்தமத்தில் பார்க்கறது சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது ஒரு பெரிய எல் எல்லா ஏற்றமும் வரும். சிவராஜ யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம். பன்னெண்டாம் இடமும் ஆறாம் இடமும் வலுப்பெற்று போகிறது. ஆறாம் இடத்தை வந்து குரு பகவானே வக்கரகதியில் பார்க்குறதும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நிச்சயமாக வேலையின் மூலியமாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவா கண்டிப்பாக அவர்களுடைய சுகம் கெட்டு வெளிநாடு போகணுன்றது வரும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் மாதத்துலேருந்து, அதாவது பதினஞ்சு பத்துலேருந்தே வந்து வெளிநாடு போகக்கூடிய ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அதாவது ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, டிபார்ட்மெண்ட்டில் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் இதெல்லாம் பண்ணக்கூடியவங்க கம்பெனி ப்ராஜெக்ட் ஒர்க்குக்குன்னு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய இந்த புத்தகம், அதை தவிர வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அந்த சிஸ்டம் மேனேஜ் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து புக்ஸு மேனேஜ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா வக்கரகதியில் குரு பகவான் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில், அதாவது ரோகிணி நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒன்றாம் மாதம் ஜனவரி மாதத்தில், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சின் மூலியமாக எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய காலகட்டமாக அமையும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர வந்து தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதன் மூலியமாக பார்த்தோம்னா வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கறதன் மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய பொருள், அது வந்து ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், அதை தவிர இன்சூரன்ஸ் வழியாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக திடீர் பணம் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த வக்கர குரு உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். முதல் ஒரு மாதம் மட்டும் சில சில பிரச்சனைகள் வரும். உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் செல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மா ஏற்றத்திலும் ஒரு மாற்றம் இருக்கும். அதாவது உங்களுக்கு வேலை மாற்றத்தில் ஒரு ப்ரமோஷன் கொடுத்து அதில் வந்து இன்க்ரிமெண்ட்டு கொடுத்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த குரு வக்கர குரு குருவின் காலகட்டத்தில் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய தென்கோடி திட்டை போயிட்டு வாங்கோ. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும். கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான். இந்த வக்கர குரு பெயர்ச்சியின் பொழுது பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இவ்வளவு நாள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருந்தார். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் தடங்கள் இல்லாமல் உங்களுடைய பண வருமானத்திற்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தது. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி வக்கரகதியிலையும் இருக்குது. அதை தவிர வந்து குரு இப்போ வக்கரகதி ஆக போகிறார். குரு வக்கரகதி ஆகி ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு பதினஞ்சு இருபது நாள்லேயே வந்து சனி வக்கரம் முடிஞ்சு போகிறது. அதனால் கொஞ்சம் ஜாகிரதை, உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது இந்த கடகராசிக்காரர்களுக்கு நல்லது. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய வேலையில் மாற்றங்கள் வரும். வேலையில் தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த கடகராசிக்காரர்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பண வருமானத்திற்கு பண வருமானம் சற்று பாதிக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதுவும் வந்து பார்த்தோம்னா இந்த நவம்பர் ஃபோர்த்து ஃபிஃப்த்துலேருந்து ந நவம்பர் டுவெண்ட்டியத் வரலும் பார்த்தாலேயானால் கொஞ்சம் பண வரவுக்கு தட்டுப்பாடு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூத்த சகோதரர்களோட சிறு சிறு பிணக்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகளில் வந்து செட்பேக் வரக்கூடிய, அதாவது பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நிச்சயமாகவே நல்லது. ஆனால் அவர் வக்கரகதி பெற்றிருக்கிறதுனால ஒரு சில மாதங்கள், அதாவது நூற்றி இருபது நாட்களில் எல்லா நாட்களுமே பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா முதல் முப்பது நாளில் வந்து சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கும். முதல் முப்பது நாளில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கரகதியில் இதில் இருக்கார், தவாம்சத்தில் மூணாம் இடத்துல இருக்கிறதா வரும். ஏன்னா கன்னியில் இருக்கிற மாதிரி வர்றதுனால அந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சனி வக்கர நிவர்த்தி ஆகிடுறது. இந்த நவம்பர் மாதத்தில் சனி வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு சிறு சிறு உடல்நல பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. செய்யக்கூடிய வேலையில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையில் மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு. அதை தவிர வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். சகோதரர்கள் கூட சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த நூற்றி இருபது நாள் வந்து குரு வக்கர பயிற்சியின் காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு, அதாவது கடகராசிக்காரர்களுக்கு திருமணத்திற்கு யோகம் இந்த வருஷம் மொத்தமே இருக்குது. பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறது விசேஷம். இருந்தாலும் இப்போ வக்கரம் பெற்ற குருவாக இருக்கிறதுனால ஏழாம் இடத்தை பார்த்தாலும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் திருமணத்திற்கு வரக்கூடிய ஜாதகங்கள் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். கை அதாவது கைகிட்ட வந்து அது நடைபெறும் அப்படின்னு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் அது தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வக்கர பயிற்சியில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் குரு பகவான். வக்கர குருவை பார்க்கக்கூடிய காலகட்டம் சூரியன் வந்து அந்த காலகட்டத்தில் இருப்பார். அதாவது எப்போன்னா பதினஞ்சு பத்துலேருந்து ப இது பதினொன்றாம் மாதம் பதினஞ்சாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விருச்சிக மாதம் வரும்.
இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் சூரியனும் குருவும் வக்கர குருவும் ஒருவருக்கொருவர் பரஸ்பர ஏழாம் பார்வையாக நூற்றி எண்பது டிகிரியில் இருக்கிறது பெரிய விசேஷம். இது வந்து சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதாவது உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவியிடையே பேச்சுக்கள் கொஞ்சம் அரசல் அதாவது கொஞ்சம் பிரச்ச பிரச்சனைகள் பேச்சுக்கள் கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவுக்கு கொஞ்சம் த தங்கு தடையின்றி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடும். இருந்தாலும் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆனதுலேருந்து அப்போ வந்து பண வரவிற்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை வேற பார்க்குறார். அதாவது வக்கர நிவர்த்தியாய் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வரும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ஜனவரிக்கு மேலே, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே நவாம்சத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம் வரக்கூடிய அந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து திருமணம் தடைப்பட்ட திருமணங்கள், அதாவது பத்தாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் மாதம் வரலும் தடைப்பட்ட திருமணங்கள்லாம் வந்து ஒன்றாம் மாதம் ஜனவரி மாதம் தை மாதத்தில் நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மூத்த சகோதரர்களுக்கு மூலியமாக பிரச்சனைகள் நிச்சயமாக வரும்னு சொல்லியிருக்கேன். அதை தவிர வந்து பண லாபங்கள் வரக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்க தொழிலில் பண லாபங்களில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனை ஏற்படும். அவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கும் பாக்கியம் வந்து இந்த காலகட்டத்தில் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தாலேன்னா உங்களுடைய முயற்சிகளில் பின்னடைவு இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் வந்து அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு முதல் ரெண்டு மாதம், அதாவது அக்டோபர் நவம்பர் ரெண்டு மாதமும் பார்த்தாலேயானால் நவம்பர் இருபது தேதி வரலும் பார்த்தாலேயானால் ஒரு பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது நவம்பர் நாலாம் தேதிக்கு வந்து உங்களுக்கு சனி பகவான் வக்கர பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறத்துலேருந்து சிறு சிறு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். குரு வக்கர பெயர்ச்சி முடிவடைகிற வரலும், அதாவது ரெண்டாம் மாதம் வரலும். ஆனால் ஜனவரியிலிருந்து திருமணத்திற்கு ஏதுவாக இருக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணமாகும். மேல் படிப்பு படிப்பதற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மேல் படிப்பு ஜனவரி மாதத்திற்கு மேலே கைகூடும். அதை தவிர பார்த்தாலேயானால் ப பண வரவிற்கு சற்று பஞ்சமாக இருக்கும் ஜனவரி மாதம் வரலும். அதற்கு பிறகு நல்ல ஏற்றம் இருக்கும். மொத்தத்தில் இது ஒரு மீடியமான குரு வக்கர பயிற்சியாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தஞ்ச அதாவது திருந அதாவது சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பாடி திருவலிதாயம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து தட்சிண தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டு வர்றது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.